உலகத்தில் சொல்ல முடியாத கவலைகள், வேதனைகள், பிரச்சனைகள், வலிகள் ஏகப்பட்டது இருந்தாலும் அந்த வலிகளை போக்கக்கூடிய ஒரு இடம் சென்னையில் போரூர் ஐயா கோயில். இங்கே வந்து இவ்வளோ கூட அவ்வளோ கூடன்னு எதுவும் கேட்க மாட்டாங்க. கை கால் வலிக்கு நடுத்தர மக்கள் தேடி வரக்கூடிய இடம். பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்து பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலில் போய் காத்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் இந்த இடத்துல பொறுமை இருக்கிறவங்க வரலாம். ஞாயிற்றுக்கிழமை காலைல பன்னெண்டு மணிக்குள்ளே வந்துடணும். ஒரு ஒரு மணி நேரத்தில் நீங்கள் பார்த்துட்டு கிளம்பிடலாம். அன்னதானம் போடுறாங்க. மனசாட்சி பிரகாரம் சில பேர் பணம் போடுறாங்க, சில பேர் பணம் போடுறது கிடையாது. அந்த பணமும் எதுக்காக வாங்குறாங்கன்னா இவங்க அன்னதானத்துக்கு வாங்குறாங்க. கை கால் வலி, இடுப்பு வலி, எல்லா வலிகளுக்கும் இந்த இடத்துல தீர்வு கொடுக்குறாங்க. ஒருத்தருடைய கையையும் காலையும் பிடிச்சி அழுத்தி விடுறது கூட கர்மாவை குறைக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரிகாரம். வாய்ப்பு இருக்கிறவங்க, தேவை இருக்கிறவங்க, கை கால் வலியால் கஷ்டப்படக்கூடிய எல்லா மக்களும் ஞாயிற்றுக்கிழமை போரூர் ஐயா கோயிலுக்கு வரலாம்.